எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். இன்றைக்கு அநேகருக்கு சிலுவை என்பது பைத்தியமாக இருக்கிறது. இந்த செய்தியின் தலைப்பு சிலுவை. இந்த சிலுவையிலே உலகத்திற்கு அநேக மக்களுக்கு பைத்தியமாக இருக்கிறதானால் விசுவாசிக்கிற உனக்கும் எனக்கும் அது தேவ பலன். ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், கலாத்தியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில், கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை, கிறிஸ்துவுக்குள் பிழைத்திருக்கிற அனுபவம் ஒவ்வொரு மக்களுக்கும் தேவை. நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பொழுது சிலுவையில் அறையப்பட்ட நசனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை மூடி நம்முடைய பாவங்களை மறைத்தது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இந்த செய்தியை கேட்கிற என் அருமையான தேவ பிள்ளையன், எந்த இடத்தில் விழுந்திருந்தாலும் பயப்படாதே, எழுந்து வா. இந்த ரத்தம் மீண்டும் உன்னை பயன்படுத்தும். இந்த சிலுவை மீண்டும் உன்னை பயன்படுத்தும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, சிலுவையில் அறையப்பட்ட ஒரு மனிதனுக்குள்ளே காணப்படுகிற சுபாவங்கள் என்ன? ஒரு மனிதன் கிறிஸ்துவுக்குள் சிலுவையில் அறையப்பட்டு விட்டால் அவனுக்கு கிறிஸ்துவின் சிந்தை உண்டாகும். அவனுக்குள்ளே கிறிஸ்துவின் அனுபவத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளை ஒருவன் கிறிஸ்துவுக்குள் அறையப்பட்டு விட்டால் அவனுடைய சிந்தை, அவனுடைய எண்ணம், அவனுடைய நோக்கம், அவனுடைய எல்லா காரியத்திலுமே கிறிஸ்துவை பற்றியதாகவே இருக்கும். அவனுடைய சிந்தை மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளை, நம்முடைய சிந்தை சரியாக இருக்க வேண்டுமானால் நாம் சிலுவையில் அறையப்பட வேண்டும். சிலுவையில் அறையப்பட்டவர்களுக்குள்ளே காணப்படுகிற மிக முக்கியமான சிந்தை இயேசுவின் சிந்தையாக இருக்கும். என கண்பான தேவ பிள்ளையே, ஆகவேதான் நாம் சிலுவையில் அறையப்பட வேண்டும். நம்முடைய பாவ சுபாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், அந்தகார ஆவிகள் முற்றிலுமாய் சிலுவையில் அறையப்பட தேவன் ஒருவரே பெரியவராக இருக்க வேண்டும். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், இதோ நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டு விட்டேன், இனி நான் அல்ல, என் சுபாவம் அல்ல, என் சிந்தனை அல்ல, என் பேச்சல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளை, இந்த காலவெல்லே கிறிஸ்துவின் சிந்தை உண்டாக வேண்டுமானால் நானும் நீங்களும் சிலுவையில் அறையப்பட்ட அனுபவம் இருக்க வேண்டும். பாவ சுபாவங்களை நம்முடைய சுபாவங்கள் எல்லாம் கிறிஸ்துவின் சமூகத்திலே ஒப்பு கொடுத்து விடுவிக்கப்பட்டுள்ளாக இருக்க வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நாம் சிலுவையில் அறையப்பட்ட ஒரு அனுபவம் நமக்கு உண்டா?
நம்முடைய பழைய சுபாவங்கள் செத்திருக்கிறதா? கிறிஸ்துவுக்குள் நம்முடைய புது ஜீவனை பெற்றிருக்கிறோமா? வேதம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ ஜனமே, இன்றைக்கு கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள் உண்டாக வேண்டும். நாம் கிறிஸ்துவனை கூட சிலுவையில் அறையப்பட்டு விட்டோம். பாவத்தின் இச்சைகள், அசுத்தங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் மாறியிருக்கிறோம் என்று சொல்ல வேண்டும். நாம் சிலுவையில் அறையப்பட்டவர்கள். நம்முடைய உள்நாள சுபாவம், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள் வெளிப்படக்கூடாது. அது எல்லாம் கிறிஸ்துவின் ரத்தம் மூடி இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளை சொல்லு, ஆண்டவரே, இந்த இரத்தத்தால் மூடப்பட்ட நான் உம்முடைய சுபாவங்களை வெளிப்படுத்த எனக்கு உதவி செய்யும். உம்முடைய சித்தத்தை நாங்கள் அறிந்து செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். அப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை நாம் ஏறெடுப்போம். தெய்வ பிள்ளையே, சிலுவை நமக்கு தஞ்சமாக இருக்கிறது. சிலுவைக்குள்ளே நாம் வரும்பொழுது கர்த்தர் அவருடைய சித்தத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, நீர் எங்களை வெற்றியோடு வாழ உதவி செய்கிறீர். சிலுவை தான் நமக்கு வெற்றியை கொடுக்கிறது. நம்முடைய ஆண்டவராகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அனுப்பி சிலுவையில் அறையப்பட்ட அவர் மூலமாக சாத்தானின் தலையை கர்த்தர் நசுக்கினார். ஆகவே தான் இன்றைக்கு நாம் வெற்றி சிறந்தவர்களாக இருக்கிறோம். எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுக்கிறவர் இந்த சிலுவையில் அறையப்பட்ட இயேசு மாத்திரமே. அவரோடு நாம் சிலுவையில் அறையப்படுவோம். நம்முடைய பாவ சுபாவங்களை கிறிஸ்துவுக்குள் முற்றிலுமாய் அறிக்கையிட்டு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புது வாழ்வை பெறுவோமானால் நீ நானும் ஒரு வெற்றியுள்ள ஜீவியம் செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் இரக்கமும் அன்பும் மகிமை நிறைந்த தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவரே, எங்களுக்குள்ளே சிலுவையிலே அறையப்பட்ட சுபாவத்தை எங்களுக்கு தாரும். நாங்கள் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோம் ஐயா. இனி எங்கள் சுயம் வெளிப்படக்கூடாது, எங்கள் எண்ணங்கள் வெளிப்படக்கூடாது கர்த்தாவே. எல்லாமே உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் செய்ய உம்முடைய சித்தத்தை நீர் எங்களுக்கு கற்றுத்தரும்படியே ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். எங்கு போனாலும் எங்கிருந்தாலும் நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவின் சாட்சிகள் என்று சொல்ல என் தேவன் கிருபைச்சுமாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.